அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். இன்றைக்கி சம்பவம் பெருசாலாம் இல்லை, நார்மலாக தான் இருக்குது. அடுத்து பதிலுக்கு வந்து சீனாவும் வரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ஏசியனுடைய பங்கு சந்தைகள் ரொம்ப ஆட்டம் கண்டுட்டுருக்கு. இருந்தாலும் இன்றைக்கி இந்திய பங்கு சந்தைகள் வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை பெற்று மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தில் துள்ளி குதித்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த பக்கம் கொஞ்சம் நிறைய லாஸில் இருக்குது. அது நிறைய காரணிகளை நம்ம அடுக்க முடியும். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன, அடுத்தடுத்த தடைகள் என்ன, சிரியாவும் இந்த பக்கம் தென்கொரியாவும் இதுவரை இல்லாத ஒரு நெருக்கத்தை காட்டியிருக்காங்க. வடகொரியாவை புறந்தள்ளிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்கிறது. உக்ரைன் பற்றிய விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே முடிச்சுட்டு நம்ம ஃபைனலாக ஆஸ்திரேலியாவில் போயிட்டு ஆஸ்திரேலியாவிலேருந்து நேராக நம்ம இந்தியாவுக்கு வந்துடுவோம். தயாராக இருங்க. வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு முக்கியமான விஷயம்லாம் இல்லை, எல்லா இடத்துலையும் இதுதான் பேச்சுங்க. திரும்புகிற பக்கம்லாம் வந்து இதுதான் பேச்சு. என்ன, தங்கத்தோட விலையேற்றம் தான். நீங்களே பாருங்கள், 9ஆம் தேதி ஒரு பவுனுக்கு 8 கிராம் மதிப்பில் ஒரு பவுனுக்கு வந்து 1480 ரூபாய் உயர்ந்தது. 10ஆம் தேதி 1200 ரூபாய் உயர்ந்திருக்கு. இன்றைக்கி 11ஆம் தேதி 1480 ரூபாய் உயர்ந்திருக்கு. ஒட்டுமொத்தமாக இப்போ தற்போதைய விலை 69,960 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான உச்சத்தை நாலே நாளில் 4160 ரூபாய் அளவுக்கு வந்து உயர்ந்திருக்கிறது. முதலீட்டாளர்களே, ஏன் இப்படி வெறி பிடித்த வேங்கைகளாக இருக்கிறீர்கள்? ஏன் உங்களுக்கு இவ்வளோ வெறி? இவ்வளோ ஒரே சமயத்தில் இப்படி போட்டு வாங்கி குவிக்கிறீங்களே, இது நியாயமா? ஒரு 3 நாளைக்கு ஆறுதல் கொடுத்தீங்க, 3-4 நாட்களே இருந்தது. இதே டாலரோட மதிப்பு குறையும் போல் அப்படின்னு நினச்சாங்க. திடீர்னு எல்லா நாடுகளும் அடுத்தடுத்து ட்ரம்ப்புக்கு ரெக்வஸ்ட் வச்சதுனால ஓகே ஓகேன்றாங்க. அது இல்லாமல் இன்னொரு காரணிகள் என்னென்னா, இதுக்கப்புறம் இந்த மனுஷனை நம்பக்கூடாது, எதுக்கும் எல்லா நாடுகளும் தங்கத்தில் இறங்கிடலான்னு சொல்லிட்டு தங்கத்திலே முதலீடு பண்ணுறாங்கன்ற மாதிரி இன்னொரு ஆங்கிள்லையும் பார்க்குறாங்க. ஸோ இதுக்கப்புறம் இன்னும் எவ்வளோ பீக்கில் போக போதோ தெரியல. ஆனால் நிச்சயம் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் போனதுக்கப்புறம் கண்டிப்பாக இறங்க தான் செய்யும். ஆனால் பழைய நிலைமைக்கு வருமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி. இனி சாமானிய மக்களுக்கு தங்கம் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். இப்போ நார்மலாக கூலி தொழில் செய்கிறவங்க எல்லாமே அவங்கவுங்க பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு 3 பவுன் 4 பவுன் இல்லை 10 பவுன் போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் 1 பவுன் 2 பவுன் போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களுக்கு தெரியும் அந்த கடினம் இல்லையா? நானும் சைடு கேப்பில் என்னை பற்றி நான் சொல்லிக்கிறேன். நான் ஏன்னா அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த தங்கத்தோட விலையேற்றம் பார்த்தோம் அப்படின்னா தினந்தோறும் கவலையடைய வைக்கிறது. அந்த அளவுக்கு வந்து விலையேற்றம் விண்ணை முட்டி கொண்டு இருக்கிறது. சரி, முதலீட்டாளர்களுக்கு ஒரு வெறி பிடிச்சிருச்சு, போதும் நம்ம யாரையும் நம்ப வேணாம், அங்கே இறங்கிடலான்றாங்க. ஆனால் அது நிரந்தரம் இல்லை, கண்டிப்பாக இறங்கும். சரி, இந்த பக்கம் கோட்டசாமியும் வேட்டசாமியும் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, வரி உயர்த்துறதுல அமெரிக்கா நேற்று இரவு எவ்வளோ ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்கன்னா 145% வந்து வரி டீலில் வந்து 145 நீங்கள் முடிச்சிருப்பா, மீதி டீல் நம்ம நாளைக்கு பார்த்துக்கலான்ட்டாங்க, தூங்கி எந்திரிச்சு போட்டுக்கலான்ட்டாங்க. இப்போ இன்றைக்கி இப்போ ரீசெண்டாக வந்த செய்தி, சீனா ஓகே நம்ம டீல் எவ்வளோப்பா, நம்ம டீல் 125 கொண்டு வந்துருங்கன்ட்டாங்க. அப்போ சீனாவுடைய டீல் எவ்வளோ, இறக்குமதி வரி 125%. அப்போ அங்கே அமெரிக்காவுடைய டீல் எவ்வளோ, 145% வரி அட் ப்ரெசன்ட் இருக்குது. அதனால் இப்போ சீனானுடைய மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஃபுல்லாக அடி வாங்கிடுச்சு இன்றைக்கி, கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக இறங்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேங்க்குக்கெல்லாம் உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க, கொஞ்சம் பேனிக் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேங்க்குக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ரிசர்வுமே வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதனால் கொலாப்ஸ் ஆகாமல் இருக்கணுன்றதுக்காக சீனா ஒரு சில முன்னெச்சரிக்கைகளும் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. ஸோ சீனா கொஞ்சம் சேக்காச்சுனாவே ஏசிய பங்கு சந்தைகள் பெரும்பாலும் அடி வாங்கும். ஏன்னா சீனாவை சார்ந்ததான் மீதி எல்லாமே இருக்கும். அதனால் என்னென்னா இங்கே ஜப்பானுடைய பங்கு சந்தையும் பெரிய அளவுக்கு ட்ராப் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து -5.4%. ஆஸ்திரேலியாவும் இன்றைக்கி பெரிய அளவுக்கு ஃபால் ஆகிருக்கு. இன்னும் ஒரு சில நாடுகள் வந்து பெரிய அளவுக்கு ஃபால் ஆகிருக்கு கீழே. அதில் பெரிய பூஸ்ட் என்ன அப்படின்னா இந்தியா மீது ஒரு நம்பிக்கை திரும்பி இருக்கிறது. குறிப்பாக இந்தியாவுக்கு வந்து அமெரிக்கா ஒரு பாசிட்டிவ் மெசேஜ் கொடுத்ததுனால இன்றைக்கி இந்தியாவுடைய பங்கு சந்தைகள் வந்து 1400 பாயிண்ட்டுக்கு மேலே, நிஃப்டி வந்து 22,800க்கு மேலே வந்து சும்மா விண்ண முட்டிட்டு போயிட்டுருக்கு. 1500 அப்படியே ஜஸ்ட்டு நல்லா பயங்கர பீக்கில் போயிட்டுருக்கு இந்தியாவுடைய மார்க்கெட். காரணம் என்னென்னா ஒரு நம்பிக்கை அளித்திருக்கிறது. அங்கே அமெரிக்கா வந்து இந்த பக்கம் பெரிய அளவுக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, மற்ற நாடுகள் மாதிரி இருக்காதுன்ற ஒரு நம்பிக்கை அளித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இன்னும் இது இல்லாமல் 4-5 காரணிகள் இருக்குது. நம்ம அவ்வளோ ரொம்ப டெப்த்தாக போகாமல் நம்ம அடுத்தடுத்த சாப்டர் போகிறதுனால சீனா என்ன பண்ணிட்டாங்க, நம்ம ஒரு 3 நாளைக்கு முன்பே நம்ம சொல்லியிருந்தோம், ஹாலிவுட் படத்தை எல்லாம் ஆல்மோஸ்ட் கொஞ்சம் ஸ்க்ரீன் பண்ண போகிறாங்க, நிறுத்த போகிறாங்கன்ற மாதிரிலாம் சொன்னோம் இல்லையா. இன்றைக்கி ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதனால் டிஸ்னிலேண்ட், அமெரிக்காவோட டிஸ்னிலேண்ட் போன்ற பங்குகள்லாம் வந்து பெரிய அளவுக்கு அடி வாங்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா நம்ம ஹாலிவுட்டோடைய மிகப்பெரிய பலமே ஒன்று இந்தியா, இன்னொன்று சீனா. மக்கள் தொகை அடிப்படையில் அதிகமான ஸ்க்ரீனிங் வருது இந்த 2 நாடுகள் தான். ஒன்று சீனா முடிச்சிட்டாங்கன்னா அடுத்து இந்தியா மட்டும் தான் அவங்க நம்பி இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அது இல்லாமல் நம்ம உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஹாலிவுட்டோட 25%க்கு மேலே வருமானம் சீனாவில் தான் இருக்குது. ஹாலிவுட் படத்தோட வருமானம் 28%க்கு மேலே. அதுக்கான சார்ட்டு கூட நான் போட்டிருந்தேன். கிடைச்சதுன்னா உங்களுக்கு காட்டு டிஸ்பிளே இருக்கும், இல்லைன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் அது வந்து அடிதான் சொல்ல முடியும் நம்ம. ஆக்சுவலாக சீனாவும் என்னென்னா இந்த சோயாபீன்ஸ் கால்நடைகளுக்கெல்லாம் தீவனம்லாம் தயாரிப்பதற்கு சோயாபீன்ஸ் பெருசாக தேவை. 2 நாடுகள்கிட்ட தான் பெரும்பான்மையாக அவங்க இம்போர்ட் பண்ணுறாங்க. ஒன்று வந்து பிரேசில், இன்னொன்று வந்து அமெரிக்கா. 2022 ஒட்டுமொத்தமாக 14.5% அளவுக்கு அவங்க சோயாபீன்ஸ் இறக்குமதி பண்ணுறாங்க.
அதாவது உள்நாட்டு உற்பத்தியெல்லாம் தாண்டி அந்த 14.5% வந்து 2025க்குள்ளே நாங்கள் 13ஆக குறைக்கணும், 2030க்குள்ளார இறக்குமதி இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும்னு அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் விவசாயிகளுக்கும் சோயாபீன்ஸ் இல்லாத உணவுகளை ஏற்பாடு செய்யுங்கன்ற மாதிரி அப்போ இருந்தே 2022லேயே நான் சொல்கிறேன். பெருசாக ட்ரை பண்ணாங்க. அந்த ட்ரை பண்ணதில் கரெக்டாக அவங்க எக்ஸிக்யூட் பண்ணுறதும் இப்போ வந்து முடிகிறதும் கரெக்டாக இருக்கா? நான் சொன்னது 2022. இந்த ஆர்டிக்கல் பார்த்தீங்க அப்படின்னா Brazil soybeans and China food செக்யூரிட்டின்னு சொல்லிட்டு 21 ஏப்ரல் 2023 வெளியிட்டது. இது ஆக்சுவலாக அதுக்கு முன்னாடி அவங்க பிளான் பண்ணது. 22ல் 54.39 மில்லியன் டன் பக்கம் அமெரிக்காக்கிட்டேயும் பிரேசில்கிட்டையும் வாங்கினாங்க. பட் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா அமெரிக்காவுக்கு பெரிய அடி தான். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான சோயாபீன்ஸோட விவசாயிகள் சீனாவை நம்பி இருந்தாங்க. இப்போ இத்தனை வரி போடுறதுனால அவங்க யாருக்கிட்ட கொண்டு போய் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அது அப்படியே தான் ஹோல்ட் ஆக போகுது. சீனா என்ன பண்ணுறாங்க, பிரேசில்கிட்ட கேட்குறாங்க, பிரேசில் நீங்கள் எங்களுக்கு கம்மியாக தான் தேவைப்படுது, அது நான் முன்பு இருந்ததை விட குறைச்சிட்டோம், அதனால் நீங்கள் கொடுங்கன்றாங்க. ஏன்னா பிரேசிலும் சீனாவும் கொஞ்சம் நட்பின் அடிப்படையில் லூடா சில்வா அவர்கள் பெரும்பாலும் அங்கே சப்போர்ட் பண்ணுவார் இல்லையா, அதனால் இங்கே கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. எல்லாம் ஒன்று பண்ணலாம். அமெரிக்கா வந்து பிரேசிலுக்கு ஏற்றுமதி பண்ணிவிட்டு பிரேசில் அவங்கக்கிட்ட வாங்கி வேணால் சீனாவை கொடுப்பாங்க. அப்படி வேணால் ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் பண்ணுவதற்கான வாய்ப்பு அந்த சாத்தியக்கூறுகள் இல்லைன்னா சொல்ல முடியாது. பட் ரேட் அதிகமாக இருக்கும். ஸோ சோயாபீன்ஸும் பட் அமெரிக்க விவசாயிகளுக்கு பெரிய அடின்னு சொல்ல முடியும். ஆனால் நேற்றும் ஒரு சில தமிழக ஊடகங்களையும் ஒரு சில ஊடகங்களையும் நான் பார்த்தேன். நான் சீனா மீது போடப்படுகிற அந்த 145% வரினால் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு சான்ஸ் இருக்குது. நிறைய நிறுவனங்கள் வந்து பேர் பார்ட்ஸ்லாம் இந்தியா கிட்ட இன்றைக்கி கெஞ்ச போகிறாங்க, கெஞ்சிட்ருக்காங்க, எங்களுக்கு கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கெல்லாம் வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்ம அது மாதிரி இறக்குமதி பண்ணுறதுனால நம்மளுக்கு பெருசாக வரப்பிரசாதமா அப்படின்னா எனக்குள்ள ஒரு கேள்வி இருக்குது. நான் அதை விமர்சன ரீதியாகவும் சொல்ல விரும்பலை நான். ஆனால் எனக்கும் உள்ள ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு நாடு எப்போ பொருளாதார ரீதியாக வளரும் அப்படின்னா இறக்குமதியை குறைச்சிட்டு ஏற்றுமதி அதிகம் பண்ணாதான் அந்த நாடு வந்து பொருளாதார ரீதியாக வளரும். அது வந்து இப்போ உங்களுக்கு நான் இந்த சார்ட்டை காட்டுறேன். அமெரிக்கா ஏன் பொருளாதார ரீதியாக சீனாவை விட இழந்தாங்கன்னா, அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் ட்ரேட் டெபிசிட் எவ்வளோ, வர்த்தக பற்றாக்குறை 295.1 பில்லியன். சீனானுடைய ப்ராடக்டை அதிகமாக அமெரிக்கா இறக்குமதி பண்ணுறாங்க. பட் பதிலுக்கு சீனா வந்து அமெரிக்காவோட ப்ராடக்டை 144.6 பில்லியன் தான் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் பெரிய டிஃப்ரென்ஸ் வருது. சரி, நம்மளுக்கும் சீனாவுக்கும் எவ்வளோ வித்தியாசம்னு பார்த்தோம்னா 2020 அங்கே நம்ம சீனாவுக்கு ஏற்றுமதி பண்ணது 16.6 பில்லியன். கீழே பாருங்கள் ஃபஸ்ட்டு. அப்புறம் சிவப்பு கலர் இருக்குல்ல, இம்போர்ட் ஃப்ரம் சீனா, சீனாவிலேருந்து எவ்வளோ நம்ம இறக்குமதி பண்ணுறோன்னா 65.2 பில்லியன் அளவுக்கு நம்ம பண்ணுறோம். ஒட்டுமொத்தமாக 81.9 பில்லியன் அளவுக்கு பண்ணுறோம். இப்போ நம்ம ஃபைனலாக வாங்க, 2024 வாங்க. நம்ம எவ்வளோ சீனாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறோன்னா 16.7 பில்லியன். அவங்க நம்மளுக்கு எவ்வளோ பண்ணுறாங்கன்னா 101.7 பில்லியனு. அப்போ நம்மளுக்கு அவங்களுக்கு வர்த்தக பற்றாக்குறை யார்? நம்ம மைனஸில் இருக்கிறோம். எவ்வளோ? 85 பில்லியன் பக்கம் மைனஸில் இருக்கிறோம். இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு பேச்சுக்கு நான் சொல்கிறேன் உங்ககிட்ட. இப்போ நம்ம சீனாவுடைய ப்ராடக்ட், உள்ளூர் ப்ராடக்டை இப்போ அமெரிக்கா எதுவுமே வாங்காதனால நம்ம குறைந்த விலை கொடுக்குறாங்கன்னா அந்த குறைந்த விலையில் வாங்குகிற நம்ம இங்கே எதனால் விலை குறையுமான்றது அது அப்பாற்பட்ட விஷயம். நான் அந்த சாப்டருக்கு போகலை, அப்புறம் அது நிறைய விஷயம் போகும் நம்ம. அப்போ நம்ம இறக்குமதியை மறுபடியும் இன்னும் நம்ம அதிகம் பண்ணோம் அப்படின்னா அது நம்மளுக்கு தான் ஆபத்து. அதனால் நம்மளுக்கு பலன்லாம் கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன் பர்சனலாக. இல்லை உங்களுக்குள்ள கருத்துக்கள் இருந்துன்னா இந்த இடத்துல வரவேற்கப்படுகிறது. நிறைய பேர் வந்து ஃபயர் விட்டுருந்தாங்க, இந்தியா வந்து சீனா போடுற தடையினால் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. நிறைய தொழில்களை உருவாக்கி நம்ம ஏற்றுமதியை உருவாக்கும் பட்சத்தில் தான் அது மிகப்பெரிய ஒரு பலன் கிடைக்கும். அது உடனடியாக சும்மா ஒரு 140% போகிற தடையினால் இது ஒரு 3 மாதத்துலேயோ 4 மாதத்துலேயோ நிகழக்கூடிய விஷயம் அல்ல. இது ஒரு லாங் டேர்ம் பிளான். இதெல்லாமே ஒரு 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் நடக்கக்கூடிய பிளான் இது. எந்த ஒரு நாடு முன்னேற்றத்தை நோக்கி போனாலும் இல்லை, அதையும் தாண்டி இந்த ஷார்ட் டேர்மில் நம்ம பண்ணோம் அப்படின்னா அது சீக்கிரமாக நம்ம இழந்துடுவோம். அது ஏன்னா திடீர்னு நாளைக்கே ஒரு வருஷம் கழித்து அவங்க நட்பு நாடாக மாறினாங்கன்னா டப்புன்னு அங்கே இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அது வந்து ஒரு நிரந்தர வெற்றி அல்ல. ஒரு நாடு நம்ம வல்லரசு நோக்கி போகக்கூடிய ஒரு நாடுக்கு வந்து ஒரு நிரந்தர வெற்றியாக கிடைக்காது. ஆனால் இந்த சான்ஸை வச்சு எப்படி பயன்படுத்த போகிறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் முன்கூட்டியே நம்மளால் கெஸ் பண்ணவே முடியாது. இதை பொறுத்த வரைக்கும், ட்ரேடை பொறுத்த வரைக்கும், ஏற்றுமதி இறக்குமதியை பொறுத்த வரைக்கும் கெஸ் பண்ண முடியாது. ஆனால் சீனாவுக்கு போடுற வரினால இந்தியாவுக்கு மிகப்பெரிய பலன், இறக்குமதி நிறைய பண்ண போகிறேன்னா அதை என்னால் ஏற்றுக்க முடியாது. அது நிறைய ஊடகங்கள் I think தவறாக சொல்கிறாங்களோ அப்படின்னு எனக்குள்ள சும்மா ஒரு சில டாபிக்கெல்லாம் பார்த்துட்டு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏன் உள்ளுணர்வு தோணுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. நான் வந்து தவறாக சொல்லணும்னா இல்லை, உள்ளுணர்வு எனக்குள்ளே தோணுச்சு, வேறு ஒன்றும் இல்லை. யார் உலகத்திலே பணக்காரர்கள் யார் அதிகமாக இருக்காங்கன்றதையும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு 902 பேர் அமெரிக்காவில் இருக்காங்க பணக்காரர்கள், உலக பணக்காரர்கள் அதிகமான பேர். இரண்டாவது யார் இருக்காங்கன்னா சீனா 516. இந்த இரண்டுக்கும் தான் போட்டி. அதனால தான் ட்ரம்ப் அவர்கள் அங்கே அமெரிக்க பணக்காரர்களுக்கு இன்னும் உதவி செஞ்சுட்டே இருக்கிறார். இது மாதிரி திடீர் திடீர்னு அறிவிப்பு போடுறது, திடீர் திடீர்னு வேண்டான்றது, திடீர் திடீர்னு அவங்கள வாங்க வைக்கிறது, எதில் ஷேரில், இந்த மாதிரிலாம் உள்ளடி வேலை செஞ்சு இன்னும் பணக்காரர்களை உருவாக்குறதுல திடீர் பிளான் பண்ணுறாங்க. சரி, ஓகே, விஷயத்துக்கு வருவோம் நம்ம. அடுத்தது மூன்றாவது பிளேஸில் இந்தியா இருக்காங்க. 205 பேர் இருக்கா, 205 பேர் இருக்காங்க பில்லியனர்ஸ்.
நான்காவது ரஷ்யா இருக்காங்க, 140. இவங்க ஆஸ்திரேலியாவும் இந்த பக்கம் ஆப்பிரிக்கா நாட்டிலையும் பார்த்தோன்னா 56 அங்கே இருக்காங்க. இங்கே ஆஸ்திரேலியா அதே கண்டிஷன் தான் இருக்கிறாங்க. மீதி எல்லாம் ஐரோப்பா அவங்கெல்லாம் பார்த்தோன்னா ஜெர்மனியில் 171 இருக்காங்க. அப்புறம் யூகேல ஒரு 56 பக்கம் இருக்காங்க. இத்தாலியில் ஒரு 74 பக்கம் இருக்காங்க. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். அது இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த பணக்காரர்கள் பில்லியனர்ஸ். ஸோ இந்த பில்லியனர்ஸ் யாரெல்லாம் அதிகமாக வராங்களோ அந்த நாடு டாப்பில் இருக்காங்க. ஸோ அதை நோக்கி தான் போயிட்டுருக்காங்க. இனி அந்தந்த நாடுகளோட முடிவுகள் சரியா? எதை நான் அந்த நாடுகளோட முடிவுகள் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, வியட்நாம் என்ன பண்ணாங்க, இரவோடு இரவா ஐயா நீங்கள் கூப்பிடலாம் கூட பரவாயில்ல நானே கிளம்பி போகிறேன்னு சொல்லிட்டு வியட்நாமுடைய டெப்டி பிரைம் மினிஸ்டர் நேராக போயிட்டு பெசன்ட் அவர்களை பார்க்குறாரு. யார்? அமெரிக்காவுடைய ட்ரெஸரி ஹெட்டை பார்க்குறாரு. பெசன்ட் அவர்களை பார்த்து, தலைவா என்ன பண்ணவே தெரியாது, எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கொடு, எங்களை சீக்கிரமாக வரியை குறைக்கல, வரியை பாரு, என்ன தலைவா அப்படி பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு வியட்நாம் போயிட்டு பெரிய அளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. எங்கள் சீனா என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கா கிட்ட ஆயில் வாங்காமல் ஈரான்கிட்ட அதிகமான அளவுக்கு ஆயில் இறக்குமதி பண்ணுறாங்க. இப்போ அவங்க ஈரானுடைய ஆயிலை இறக்குமதி அவங்க தடை விதித்தா கூட ஏற்கனவே ஈரானுக்கு தடை விதிச்சுட்டு தான் இருக்குது. அதாவது இது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஆயில் கோஸ்ட் ஷிப் அப்படின்வாங்க. ஆயில் கோஸ்ட் ஷிப் அப்படின்னா இப்போ ஒரு நாடு இன்னொரு நாடு தடை விதிக்கிறாங்கன்னா அந்த நாடு நேரடியாக அந்த நாட்டோட சரக்கு கப்பல் அந்த நாட்டில் போய் இறங்கக்கூடாது. ஆனால் எல்லாம் எப்படி மாற்றுறாங்கன்னா, இரண்டு பெரிய கப்பல் கொண்டு போயிட்டு சர்வதேச கடற்பகுதியில் நிறுத்திக்கிறாங்க. இந்த குரூட் ஆயில் எதிலிருந்து இதில் ஷிஃப்ட் பண்ணிக்கிறாங்க. ஒரு 2 நாள் 3 நாள் டைம் எடுத்துக்கும். ஒட்டுமொத்தமாக அந்த கப்பல்லேருந்து இந்த கப்பலை ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த கப்பல்லேருந்து கொண்டு போயிடுவாங்க. அது அந்த நிறுவனம் வந்து பர்ச்சேஸ் பண்ணதாக வரும். பட் எக்ஸ்ன்னு போட்டு வச்சுப்பாங்க, எங்கேருந்து வாங்கணுன்றது போட மாட்டாங்க. இது இல்லீகலாக எல்லா நிறுவனத்துக்கு எல்லா நாடுகளும் இது மாதிரி அரசல் புரசலாக சைடில் நடந்துட்டு தான் இருக்குது. எல்லா நாட்டில் இருக்கக்கூடிய எண்ணெய் நிறுவனங்களும் இது பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ அமெரிக்காவே வெனிசுலா கிட்ட தடை விதித்து வேணானாலும் நீங்கள் நம்ம உள்ளே போய் லிஸ்ட்டு எடுத்தோம் அப்படின்னா எக்ஸான் மொபைல் போன்ற ஒரு சில நிறுவனங்கள்லாம் இன்னுமே இந்த மாதிரியான இல்லீகலாக வாங்குறாங்க. அதாவது நாங்கள் டைரெக்டாக வெனிசுலா கிட்ட வாங்கலைன்னு சொல்லிட்டு பாதி கப்பல் பாதி கடலில் வந்து இந்த மாதிரி இல்லீகலாக கோஸ்ட்னு சொல்லுவாங்க அது பேர். அதில் தான் ஈரான் பெரிய அளவுக்கு தனது பொருளாதாரத்தை வளர்த்திட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் அவங்க ஏற்றுமதி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ என்ன தான் இவங்க சீனாவுக்கோ மற்ற நாடுகளை பொருளாதார தடை விதிச்சாலும் இந்த மாதிரி இவங்க வாங்கிடுவாங்க. இந்தியாவும் அது மாதிரி தான் வாங்குறாங்க ஈரான்கிட்ட. இது வந்து ஒரு இல்லீகல் பிஸ்னஸ், இவங்களுக்கு லாபம். யார்? அந்த சம்மந்தப்பட்ட எண்ணெய் நிறுவனங்கள் லாபம் அடிக்கிறாங்க. இதனால் என்ன கொஞ்சம் கம்மியாக விற்பாங்க, அவ்வளோதான். இப்போ குரூட் ஆயிலோட விலை வந்து ஒரு பேரல் 60 போச்சு அப்படின்னா இந்த மாதிரி இல்லீகல் கோஸ்ட் வழியாக விற்கிறது ஒரு $5 $6 $10 கொஞ்சம் கம்மியாக விற்பாங்க. அது கெயின் வரும். ஆனால் நாட்டுக்கு கெயின் கிடையாது, அது அந்த எண்ணெய் நிறுவனங்களுக்கு gain. Note this point your honour, அதை நோட் பண்ணுங்கள். நம்மளுக்கு கிடையாது, அது வேறு விஷயம். ஆனால் அந்த நிறுவனங்களுக்கு கெயின் கிடைக்குன்றதை நான் சொல்கிறேன். இந்த மாதிரி சீனா ஈஸியாக வாங்கிடுவாங்க. அதனால் இந்த தடையெல்லாம் தூக்கிட்டு ஓரமாக போட்டுருவாங்க. சீனா எல்லாமே எலக்ட்ரிக் நோக்கி போயிட்டுருக்காங்க இல்லையா?
இவங்க என்னதான் தலைகீழ குதிச்சாலுமே மற்ற எல்லா நாட்டுக்கிட்ட விற்கிறத விட இந்தியா சீனா கிட்ட விற்கிறது தான் அமெரிக்காவுக்கு லாபமே. மீதி நீ 10 நாடு நீங்கள் வைங்க, அதெல்லாம் அங்கே இம்போர்ட்டடே கிடையாது. நம்ம வளமாக இருக்கிறோம், மக்கள் தொகை தான் நம்மளோட பலமே. அந்த பலம் தான் மற்ற நாடுகளை பலவீனமாக்கும் அவங்க. பட் இந்த மெயின் நாடுகள் அவாய்ட் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா அது ரிஸ்க் ஆகிடும். ஸோ அதையும் சொல்ல விரும்புகிறேன். இன்னொரு சமயத்தில் சீனா என்ன பண்ணுறாங்க, அவசர அவசரமாக ஷி ஜின்பிங் அவர்கள் 4 நாள் பயணமாக கிளம்புறாரு திடீர்னு. இது வந்து திடீர் பிளான். வியட்நாம், மலேசியா, கம்போடியெல்லாம் போகிறாரு. வர ஏப்ரல் 14, 18 அங்கே போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்த போகிறாரு. அந்த நாடுகளுக்கு என்ன பொருளாதார தடை வரப்போதோ தெரியல. இதுக்கப்புறம் ஷி ஜின்பிங் அவர்கள் எந்த நாட்டில் காலடி வைக்கிறாரோ அந்த நாடு மிரட்டப்படும், பொருளாதார தடை விதிக்கப்படும், பொருளாதார பெரிய அளவுக்கு அது இதுன்னு அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ தான் வியட்நாமோட டெப்டி பிரைம் மினிஸ்டர் அங்கே போயிட்டு அமெரிக்காவில் இருக்கிறாரு, தலைவா எனக்கு வந்து வரியை குறைங்கன்றாரு. இப்போ இந்த நியூஸை கேள்விப்பட்டு என்ன நீ இங்கே வந்திருக்கீங்க, இதை 14ஆம் தேதி அங்கே சிஜிபி இங்கே அப்பாயின்மெண்ட் கொடுத்துறீங்க, போ போ அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. பட் அந்த ஒரு பரபரப்பையும் நீங்கள் இடையில ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம உக்ரைன் கிட்ட போயிடலாம். Ukraine US ambassador to Ukraine, உக்ரைனில் இருக்கக்கூடிய யூஎஸ் அம்பாசிடர் வந்து பிரிகெட் பிரிங்க் அவங்க வந்து ரிசைன் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ஜெலன்ஸ்கி வந்து தனது டிசப்ரூவல் வந்து கொடுத்திருந்த அந்த பிரிகெட் பிரிங்க் அவர்கள் வந்து ரஷ்யாவுடைய மிசைல்னால் தாக்கல் நடத்தப்பட்டு எவ்வளோ எங்கள் மக்கள் பாதிக்கப்பட்டாங்கன்றதை, ரஷ்யா எந்த அளவுக்கு இன்வால்வ் ஆனாங்கன்றதை அவங்க வந்து கரெக்டாக குறிப்பிடலை அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதே வந்து நாங்கள் ஒரு சில டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன், நாங்கள் ஒரு சில விஷயங்களை வந்து புலம்ப தான் செய்வோம். இப்போ அது இதுன்ட்டு விரக்தியில் புலம்ப தான் செய்வோம். ரஷ்யாவை விட அமெரிக்கா பயப்படுறாங்க, அது தடுமாறுறாங்கன்னு சொல்கிறதுக்கு சொன்ன விஷயத்தை கொண்டு போயிட்டு அமெரிக்கா கிட்ட அப்படியே ஒப்படைக்கிறீங்க. இந்த மாதிரியான விஷயங்களை ஒப்படைக்கலன்னு சொல்லிட்டு நேரடியாக அமெரிக்கா கிட்ட சொல்ல, இவங்க ஏற்கனவே ஆண்டனி பிளிங்கனோட ரொம்ப நெருக்கமான ஆளாச்சு, அவங்க நியமித்த ஆளாச்சு பிரிகெட் பிரிங்க் அவர்கள். அதனால் இவங்களை பதவி விலக்கிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை பதவி விட்டு அவங்களே ரிசைன் பண்ண வச்சுருக்காங்களாம். இது உக்ரைன் என்ன நினைக்கிறாங்கன்னா நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு சாதனை நம்ம பேச்சுவார்த்தைக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க அவர் பேர் என்ன, ஸ்டீவ் விக்ஸப் அவர்கள் இன்றைக்கி மாஸ்கோவுக்கு போயிருக்கிறாருங்க. மாஸ்கோவுக்கு போயிட்டு 3 மணி நேரம் மேலே பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறார் நேரடியாகவே. என்ன பிரச்சனை, ஏன் இன்னும் தாக்கல் நடத்திட்டு இருக்கீங்க, எப்போ நம்ம அமைதி பேச்சுவார்த்தைக்கு உட்படலாம், நிரந்தரமாக எப்போ தீர்வு கிடைக்குன்றதுக்காக மறுபடியும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இப்போ இஸ்ரேல்னு வருது பாருங்கள், உக்ரைன்லேருந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வழக்கமாக அங்கே ரஷ்யாவுக்கு போகணுன்னாவே அங்கே ஜெலன்ஸ்கி கிட்ட பர்மிஷன் வாங்கணும். பர்மிஷனோ இல்லை ஃபோன் பண்ணியோ அது மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிட்டு தான் போகணும். பட் எந்த அறிவிப்புமே இல்லாமல் திடீர்னு அங்கே போயிருக்கிறாங்க. இன்றைக்கி நைட்டு ரஸ்கா கோஸ்கா வீடியோ வரும், இந்த மாதிரி முதல்ல அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க, அப்போ அவங்களும் சார்ந்து தான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று சொல்லுவார். ஆனால் இருக்கிற நிலைமைகள் வரைபடங்களோட பார்த்தோம் அப்படின்னா இவங்க குருக்ஸ் ரீஜியனை பிடிச்சதுனால ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, இன்னும் அட்வான்ஸாக சேர்த்து உக்ரைன் ரீஜனையும் சேர்த்து பிடிச்சிட்டு இருக்காங்க, அந்த கீழே இருக்கக்கூடிய மஞ்சள் கலர். அது இல்லாமல் அடுத்தடுத்த புகைப்படங்கள்லாம் பார்க்கும்போது பெரிய அளவுக்கான முன்னேற்றங்கள் ரொம்ப க்ளீனாக தெரியுது. ரஷ்யா அடுத்தடுத்த முன்னேற்றம் அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் யூகே இன்டெலிஜென்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நகி ஹே குச் கத்தி ஹேன்றாங்க. அதாவது நான் முன்னேறல, ரஷ்யா வந்து முன்னேறல, பெரிய அளவுக்கு அவங்க அது மாதிரி தெரியுது, ஆனால் ஃபெயிலியர் அவங்க, உக்ரைன் அடிக்கிற அடியில் அவங்க பின்னோக்கி தான் போகிறாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இது அமெரிக்கா சார்ந்த நிறுவனம் தான் வெளியிடுறாங்க. இல்லை இல்லை ரஷ்யா முன்னேறிட்டு இருக்குன்றாங்க. நீங்கள் யாருது நம்புறதோ அது நீங்கள் நம்பிக்கோங்க. யூகே அது நம்பினா நம்மளுக்கு சோறுன்னுவாங்க. அதையும் மீறி உண்மை என்னன்றதை உங்களுக்கு வரைபடத்தில் காட்டியாச்சு. இப்போ அடுத்து நம்ம இஸ்ரேல்கிட்ட போனோம் அப்படின்னா, இவங்க கனடானுடைய பிரதமர் வேட்பாளர் கார்னி அவர்கள் இருக்கிறார்ல, என்ன எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அதனால் பிரதமர் வேட்பாளர்னு சொல்லிக்கலாம். கார்னி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, பப்ளிக் மத்தியில் இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனில் ஜெனசைட் இனப்படுகொலை பண்ணிகிட்டு இருக்காங்க, அதனால தான் நாங்கள் ஆயுதங்கள்லாம் வந்து இஸ்ரேலுக்கு நிறுத்திட்டோம் அப்படி இப்படின்னு சொல்ல, இதை நெதன்யாகு அவர்கள் காதில் வந்து விழ, இவர் வந்து பிடிச்சிட்டார் உடனே அவர் நீங்கள் வந்து சிவிலைசேஷன் என்ன அளவுக்கு பண்ணீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போட்டு திட்டி தீட்டுருக்காங்க. அதாவது நார்மலாகவே இஸ்ரேலை வந்து எதிர்த்துக்கிட்டாங்க. இப்போ கனடா இஸ்ரேலை எதிர்த்துக்கிட்டதுனால அது நேராக அமெரிக்காவை எதிர்த்த மாதிரி இப்போ அமெரிக்கா அதுக்கப்புறம் கனடாவை இன்னும் கொஞ்சம் வச்சு செய்ய போகிறாங்க. அதனால தான் ஒரு வேளை அந்த 90 நாள் வரியை நிறுத்தினாங்கல்ல, ஆனால் கனடாவுக்கு மட்டும் நாங்கள் நிறுத்தலை, அது அப்படியே தான் இருக்குன்னு சொன்னாங்கல்ல. நான் அதன் அடிப்படையில் கூட சொல்ல விரும்புகிறேன் நான். இன்னொரு விஷயம்னா, இந்த வரைபடத்தை வந்து இஸ்ரேல் வெளியிட்டிருக்காங்க. ஈரான் வந்து Hezbollahவுக்கு எப்படி ஆயுதங்களை கடத்துகிறாங்க, இதுக்கு முன்பு வந்து ஈரான் சிரியா வழியாக கடத்திட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இந்த பச்சை கலர் கூட மட்டும் உத்து பாருங்கள், ரொம்ப உத்து பாருங்கள், அப்போ தான் கிளியராக இருக்கும். அங்கே ஈரான்லேருந்து பேந்தர் அபாஸ்ன்ற துறைமுகத்திலிருந்து அப்படியே இப்படி வந்து ஏமன் வழியாக போயிட்டு இங்கே எகிப்து வழியாக போய் அங்கே பெய்ரூட்டில் சேர்த்துறாங்க. இது ரூட் நம்பர் 1. ரூட் நம்பர் 2, அங்கே எகிப்து வழியாக, எகிப்துன்ற பாருங்க, ஏமன் மேலேயா வந்து இந்த பக்கம் சூடானுக்கு கொண்டு போகிறாங்க. சூடான்லேருந்து லேண்ட் காரிடராக அங்கே கொண்டு போயிட்டு அங்கேருந்து நேராக பச்சை கலரில் கொண்டு போயிட்டு பெய்ரூட்டில் சேர்த்துறாங்க. இது இரண்டாவது காரிடர். மூன்றாவது காரிடர் என்ன, அந்த பிங்க் கலரை உத்து பாருங்கள், ரொம்ப உத்து பாருங்கள். பாக்தாத் இருக்கு இல்லையா, அங்கே பாக்தாத்தில் இருந்து ஈராக்கில் இருந்து அப்படியே சிரியா வழியாக கொண்டு போனது இதுக்கு முன்னாடி. பட் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, தெஹரன்லேருந்து அசர்பைசான் வழியாக இஸ்தான்புல் துருக்கி கொண்டு போகிறாங்க. துருக்கியிலிருந்து அதுக்கப்புறம் பெய்ரூட்டு கொண்டு வராங்க. அப்படி இல்லைன்னா அசர்பைசான்லேருந்து துருக்கியினுடைய ஆங்காராவுக்கு போகிறாங்க, ஆங்காராவிலிருந்து நேராக பெய்ரூட்டுக்கு கொண்டு வராங்க. இந்த மாதிரி ஆயுதங்களை தொடர்ந்து கடத்திட்டு இருக்காங்க. அதனால் நாங்கள் சும்மாலாம் இருக்க மாட்டோம், இதுக்கப்புறம் நாங்கள் லெபனானுக்குள்ளே தாக்கல் நடத்தியே தான் தீருவோம். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, அமைதி ஒப்பந்தத்தில் ஈடுபட்டாலும் சரி ஈடுபடனாலும் சரி, Hezbollah நீங்கள் குட் பாய்ஸ்ன்னு சொல்கிறதுனா நீங்களே சொல்லிக்கோங்க, ஆனால் உங்களுக்கு ஆயுதங்கள் வருது, நிச்சயம் நாங்கள் தாக்கல் நடத்த தான் போகிறோம். Hezbollah ஆயுதம் இல்லாத சூழ்நிலை உருவாக்கும் வரை தொடர்ந்து நாங்கள் தாக்கல் நடத்தியே தான் தீர்வோம். அவங்க குட் பாய்ஸாக இருந்தால் கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. அதாவது இஸ்ரேல் தரப்பில். ஏன்னா நாங்கள் தாக்கல் நடத்த மாட்டோம், நாங்கள் இஸ்ரேல் லெபனானுக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் குட் பாய்ஸாக தான் இருப்போன்ற சொல்கிறதுனால நான் சொல்கிறேன் நான். சரி, இப்போ நம்ம இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா எமினி ஹவுதிகளோட ஏமன் அன்சரல்லா அவரோட எக்ஸ் தளத்தை முடக்கிட்டாங்க. அவ்வளோதான். அவர் பெரும்பாலும் எக்ஸ் தளத்தில் தான் வந்து பயங்கரமாக பேசுவார். இப்படி கையை தூக்கிட்டு பேச, அவருடைய போசி அப்படி தான் இருக்கும், கையை தூக்கிட்டு பேசுவார். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அவருடைய எக்ஸ் தளத்தை வந்து முடக்கி வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் என்னென்னா ஹமாஸ் என்ன பண்ணியிருக்காங்க, யூகேனுடைய கோர்ட்டில் ஒரு 200 பக்க டாக்குமெண்ட், 2000 பக்கன்றாங்க. அதாவது யூகே என்ன பண்ணிட்டாங்க, ஹமாஸை வந்து தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்கள்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதை நீங்கள் நீக்கணும், அதுக்கான காரணங்கள் என்னன்றனால யூகேனுடைய ஹோம் செக்ரட்டரி வந்து அண்டர் the section of 4 டெரரிசம்ன்றதை வந்து ஆக்ட் 2000 படி தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கமாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பட் யூகே வந்து பெரும்பாலும் அவங்க சாதகமாக இருக்கிறனால இப்போ நீங்கள் அந்த ஹமாஸுக்கான தடை செய்யப்பட்ட இயக்கத்தை நீக்குங்கோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. வரலாற்றில் முதல் முறையாக இரு துருவங்கள் வந்து நேருக்கு நேராக சந்திக்கிறது. இரு துருவங்கள் அப்படின்னா சிரியானுடைய பிரசிடென்ட் அகமத் அல் சஹாரா அவர்களும் தென்கொரியானுடைய ஃபாரின் மினிஸ்டர் ஆசாத் அல் சபானி அவர்களும் வந்து நேருக்கு நேராக சந்திச்சிருக்கிறாங்க. இது ரொம்ப வருடங்களுக்கு அப்புறம் நிகழ்வு, ரொம்ப வருடங்களாக இல்லை, ரொம்ப நம்ம தாத்தா காலத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு இந்த இரண்டு நாடுகளும் சந்திக்கிறது. ஏன்னா ஆசாத் ரீஜன் அதுக்கு முன்னாடி இருக்கிற வரைக்கும் வடகொரியா அவங்கள வந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. தென்கொரியா எதிரியாக இருந்தாங்க. வடகொரியா எந்தெந்த நாடுகள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுறாங்களோ அங்கே தென்கொரியா எதிரியாக இருப்பாங்க இல்லையா? பட் இப்போ சூழ்நிலை மாறினதுனால தென்கொரியா போயிட்டு அங்கே பெரிய அளவுக்கு அக்ரிமெண்ட், ஐ மீன் மறுபடியும் தூதரகத்தெல்லாம் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அது இல்லாமல் அடுத்தடுத்த அறிவிப்புகள் வருது. உங்களுக்கு நவீன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் உங்களுக்கு கட்டி கொடுக்க போகிறோம், உலக தரத்துக்கு உங்களை உயர்த்த போகிறோம்லாம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய வரவேற்பு. இன்னொரு ஒரு கொசுறு செய்தியை உங்ககிட்ட சொல்லிட்டு போகிறேன். நாளைக்கோ நான் அடுத்த நாளும் உங்களுக்கு இந்த செய்தி யூஸ் ஆகும், அன்னைக்கு நீங்கள் திங்க் பண்ணுவீங்க. துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹாக்கன் ஃபிடன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நாங்கள் அமெரிக்கா கிட்ட 20 பில்லியன் ஒர்த்துள்ள ஃபேர் பார்ட்ஸை வாங்கியிருக்கோம். எவ்வளோ? 20 பில்லியன் ஒர்த்துள்ள ஃபேர் பார்ட்ஸை வந்து டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி வந்து துருக்கி அமெரிக்கா கிட்ட அக்ரிமெண்ட்டை போட்டிருக்கோன்னு ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாரு. இதை மனசுக்குள்ளே பாக்கெட்டில் போட்டு வச்சுக்கோங்க, தேவைப்படும் போது எடுத்து விடுறேன், அப்போ நீங்கள் உங்களுக்கு புரியும் ஏன் இந்த தகவலை திடீர்னு நான் சொன்னன்றதை உங்களுக்கு இரண்டு ஒரு நாளில் புரிஞ்சுப்பீங்க. ஏன்னா பாக்குவில் இஸ்ரேலும் துருக்கியும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, யாருக்கு சாதகமாக முடிக்கிறாங்கன்னு நம்ம பார்த்துடலாம். நம்ம ஃபைனலாக ஒரு பதற்றமான செய்தியோடு முடிச்சிடலாம். ஆஸ்திரேலியா வந்து சுகாதார அவசர நிலையை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஆஸ்திரேலியாவில் உள்ள நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தில் நிமோனியா வகை நோயினால் கொஞ்சம் பேருக்கு வந்து அடுத்தடுத்து பரவ ஆரம்பிச்சிருக்கான்.
5 பேருக்கு அடுத்தடுத்து பரவுனதுனால கொஞ்சம் அவசர நிலை பிரகடனப்படுத்தி அதை எப்படி கட்டுப்படுத்தலாம்னு பார்த்துட்டு இருக்காங்களாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.